الرحمن علم القرآن خلق الإنسان علمه البيان.
فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تسألون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: وإن كنتم في ريب مما نزلنا على عبدنا فأتوا بسورة من مثله وادعوا شهداءكم من دون الله إن كنتم صادقين. அளவற்ற அருளாளனும் நிகரில்லாத பேர் அன்புடையவனுமாகிய வல்ல இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் கருணையும் நம் உயிரிலும் மேலான நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களது குடும்பத்தினர் மீதும் சஹாபா பெருமக்கள் மீதும் நம் அனைவர் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக என பிரார்த்தித்தவனாக, புனிதமிக்க இந்த ஜும்ஆ தினத்தில் இறை வேதம் என்ற தலைப்பின் கீழ் அல்லாவும் அல்லாஹ்வுடைய தூதரும் நம்மிடத்தில் இருக்கக்கூடிய திருமறை குர்ஆனை இதை எப்படி இறை வேதம் என்று சொல்கிறார்கள், எந்த அடிப்படையில் இதை இறை வேதம் என்று நாம் ஏற்றுக்கொள்வது? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய காலத்தில் நுபுவத்துக்கு முன்னால் நாற்பது வயதுக்கு முன்னால் மக்களால் மதிக்கப்பட்டவர்கள், சிறந்த மனிதர், பொய் சொல்லாதவர் என்றெல்லாம் போற்றப்பட்டவர்கள் தான் அல்லாஹ்வுடைய தூதர். ஆனால் எப்பொழுது நான் அல்லாஹ்வுடைய தூதர் என்றும் நான் கொண்டு வந்திருக்கின்ற இறை வேதம் என்றும் எப்பொழுது சொல்ல ஆரம்பித்தார்களோ மக்கள் மத்தியில மிகப்பெரிய சந்தேகங்களை எல்லாம் ஏற்படுத்தியது. நமது அடியாருக்கு திருமறையை பொறுத்த வரைக்கும் ரப்புல் ஆலமீன் யாரெல்லாம் அதை சந்தேகப்படுவார்களோ அப்படிப்பட்ட மக்களுக்கு ரப்புல் ஆலமீன் சொல்கிறான், நமது அடியாருக்கு நாம் வழங்கிய இந்த புத்தகத்தை நீங்கள் சந்தேகம் கொண்டால், இதில் உண்மையாளர்களாக நீங்கள் இருந்தால் நீங்களும் உங்களோடு வேறு சிலையும் சிலரையும் அழைத்து கொண்டு இதுபோல ஒரு அத்தியாயத்தை கொண்டு வாருங்கள் என்று திருமறை குர்ஆன் மிக தெள்ள தெளிவாக மக்கள் மத்தியில சொல்லக்கூடியதை பார்க்கிறோம். ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னால் சொல்லப்பட்ட இந்த செய்தி இதுவரை எத்தனையோ பேர் குர்ஆனை வந்து பொய்ப்பிக்க முடியவில்லை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒவ்வொரு நபிக்கும் அல்லாஹ் ஒவ்வொரு வேதத்தை வழங்குகிறான், ஒவ்வொரு நபிக்கும் அல்லாஹ் ஒவ்வொரு கராமத்தை அல்லாஹ் தருகின்றான், ஒரு புனிதத்தை அல்லாஹ் தருகின்றான். எனக்கு கொடுக்கப்பட்ட இந்த புனிதம் என்பது இந்த திருமறை குர்ஆன் தான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அப்ப இந்த திருமறை குர்ஆனை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அற்புதம் என்று சொல்கிறார்கள். இதுதான் எனக்கு வழங்கப்பட்ட அற்புதம். இதை நம்பியே ஆக வேண்டும் என்றெல்லாம் இல்லை, ஆய்வு செய்ய வேண்டும். இது இந்த திருமறை குர்ஆன் படைத்த இறைவனால் அருளப்பட்டதா என்பதை மனிதன் ஆய்வு செய்தால் தெரியும். பல இடங்களில நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இந்த மார்க்கத்தை, இந்த வேதத்தை தந்து மார்க்கத்தை கொடுத்து அவரை இறை தூதராக ஆக்கி தந்தார்களே. அப்போ அதுக்கு முன்னால் இவர்களுடைய இடத்துல வசிக்கக்கூடிய மக்களுடைய நிலை எப்படி இருந்தது என்றால், இவர்கள் முழுக்க முழுக்க அல்லாஹ்வுக்கு இணை வைக்கக்கூடிய செயலை அவர்கள் செய்து வரக்கூடிய மக்களாக இருந்தார்கள். மேலும் அவர்கள் அவர்கள் வாழ்ந்த காலத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்ந்த காலத்தில் இலக்கியம், கல்வி போன்றவற்றில் உயர்ந்த அந்தஸ்தில் இருந்த ஆட்கள் நிறைய பேர் இருந்தாங்க. அதே போல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இந்த வேதம் கொடுக்கின்ற நேரத்தில் மக்கள் எப்படி இருந்தார்கள் என்றால், ஐயாமுல் ஜாஹிலியா காலத்து தீய பழக்க வழக்கங்களை அவர்கள் பின்பற்றக்கூடியவர்களாக இருந்தார்கள். எந்த அளவுக்கு அந்த தீய பழக்க வழக்கங்களை அவர்கள் பின்பற்றினார்கள் என்றால், தான் தன்னுடைய குழந்தை, தான் பெற்ற குழந்தை பெண் குழந்தை என்று தெரிந்தால் அந்த குழந்தையை உயிரோடு புதைக்கக்கூடிய ஈனச் செயலை செய்யக்கூடிய மக்கள் அப்ப இருந்தார்கள். அதே போல நிறைய தவறுகளை நிறைய தவறுகளை செய்யக்கூடிய மக்களாக இருந்தார்கள். அந்த நேரத்தில் தான் இந்த திருமறை குர்ஆனானது இறக்கி அருளப்பட்டது. அப்ப இறை தூதர் அவருடைய காலத்தில் எப்படி இருந்தார்கள் மக்கள் என்றால், ஒரு சிறந்த மக்களாகலாம் இல்லை. அவர்கள் மதுவை குடிக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். மது, இந்த மதுவை அவர்கள் எல்லோரும் வந்து தங்கு தடை இல்லாமல், எந்த நெருடலும் இல்லாமல் மதுவை குடிக்கக்கூடிய மக்களாக இருந்தார்கள். அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மது ஹராம் என்று சொல்லக்கூடிய அந்த வேளையில் ஆரம்ப காலத்தில் சஹாபாக்கள் மதுவை குடிக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். சொல்லப்போனால் சாத் பின் அபி வக்காஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் ஒரு முறை அவர்கள் வீதியிலே சென்று கொண்டிருக்கிறார்கள். சாத் அல்லாஹ்வின் தூதரால் சுவனவாசி என்று போற்றப்பட்டவர்கள். இவர்கள் அந்த மதுவை அந்த வீதியிலே போகும்பொழுது அந்த மக்கள் அவரை சாத் பின் அபி வக்காஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்களை அழைக்கிறார்கள். சாதே, நீர் எங்களோடு சேர்ந்து மதுவை அருந்தலாம் என்று அழைக்கிறார்கள். சாத் பின் அபி வக்காஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்களும் அவர்களோடு செல்கிறார்கள். அப்படி செல்கின்ற அந்த வேளையில அங்கு அவர்களுக்கு ஒட்டகத்தை பொரித்த கறியும் மதுவும் தோல் பையில வைத்திருந்த மதுவையும் அவர்களுக்கு பரிமாறப்பட்டது.
அனைவரும் என்ன செய்றாங்க? மதுவை குடிக்கக்கூடியவர்களாக, அந்த ஒட்டகத்தினுடைய இறைச்சியை உண்ணக்கூடியவர்களாக எல்லோரும் இருக்கிறார்கள். அப்ப மதுவை மது அப்படி குடித்த வேளையில மற்ற மற்ற சஹாபாக்கள் அவர்களுக்கும் இவர்களுக்கும் இடையே சிறு பிரச்சனை. என்ன பிரச்சனை? சாது பின் அபி வக்காஸ் அவர்கள் மக்காவை சேர்ந்தவர். அங்கே முஜாஹிதீன் முஜாஹிதீன் இருந்தார்கள், அன்சாரி தோழர்களும் இருந்தார்கள், எல்லாம் இருந்தாங்க, கலந்து இருந்தாங்க. அப்ப அவர்கள் சொல்லுகிறார்கள், நாங்கள் மக்காவிலிருந்து அல்லாஹ்வுடைய மார்க்கத்திற்காக சொந்த பந்தம் அனைத்தையும் விட்டுவிட்டு அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை நேசித்தவர்களாக நாங்கள் வந்தோம், நாங்கள் எல்லோரையும் விட சிறந்தவர்கள் என்று சொல்கிறார்கள். உடனே அந்த அன்சாரி தோழர் சொல்கிறார், அதுபோல வரக்கூடிய மக்களுக்கு, ஒன்றுமே இல்லாமல் வரக்கூடிய மக்களுக்கு அவர்களை அரவணைத்துக் கொண்டு அவர்களுக்கு பொருளாதாரத்தை கொடுத்து ஒன்றோடு ஒன்றாக அவர்களோடு வாழ்ந்தோமே, இந்த மதினத்து அன்சாரிகள் தான் உயர்ந்தவர் என்று சொல்கிறார். இப்படி மதினத்து அன்சாரி உயர்ந்தவர் என்று அவரும், முஹாஜிரீன்கள் தான் சிறந்தவர் என்று சாத் பின் அபி வக்காஸ் அவர்களும் அப்படி பேச்சு ஓடிட்டு இருக்கின்ற அந்த வேளையில் ஒரு நபித்தோழர் ஒட்டகத்தினுடைய தாடை எலும்பு, அந்த தாடை எலும்பை எடுத்து கோபத்தின் காரணமாக அவர் மீது அடிக்கின்றார். சொல்லிக்கிட்டே இருக்கும்போது நீங்கள் மக்காவாசிகள் தான் உயர்ந்தவர் என்று சொல்லிக்கொண்டே இருக்கிறீர்கள் என்று சொல்லி அந்த தாடை எலும்பால் அவரை அடிக்கின்றார்கள். சாத் பின் அபி வக்காஸ் ரலியல்லாஹு தஆலா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் போய் இந்த செய்தியை சொன்னார்கள். அப்போது அவருடைய விஷயத்தில் ஐந்தாவது அத்தியாயம் தொண்ணூறாவது வசனம், அந்த வசனம் சாத் பின் அபி வக்காஸ் அவர்களுக்காக இறங்குகிறது. என்ன இறங்குது? மது ராம், நீங்கள் என்ன செய்யக்கூடாது, மதுவை நீங்கள் குடிக்கக்கூடாது என்ற இந்த செய்தியை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள்.
அப்படி சொல்லுகின்ற அந்த வேளையில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படி சொன்ன பின்னால் மதுவானது ஹராம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவித்து விட்டார்கள் என்று சொல்லி அது ஒரு சாதாரண விஷயமாக அவர்கள் எடுத்துக்கொள்ளாமல் மக்கள் மத்தியிலே கொண்டு போய் பரப்புகிறார்கள். இனி மது ஹராம் எந்த அளவுக்கு அல்லாஹ் சொல்லுகிறான் என்றால், நீங்கள் மதுவை குடித்துவிட்டு என்ன சொல்லுகிறோம் என்று புரியாத வழி நேரத்தில் பள்ளிவாசலை நெருங்காதீர்கள் என்று முதல்ல சொன்ன அதே ரப்புல் ஆலமீன் இப்போ சொல்லுகிறான், மது ஹராம், அது சைத்தானுடைய வேலை என்று ரப்புல் ஆலமீன் சொன்னான். அப்போ மது ஹராம் என்று சொல்லப்பட்ட பின்னால் இன்றைக்கு பார்க்கின்றோம், ஒரு மதுவை பற்றி முதலமைச்சர் எத்தனையோ சட்டத்திட்டங்களை போடுகிறார். மது குடிக்கக்கூடாது என்றெல்லாம் என்ன செய்கிறாங்க, மதுவினால் எல்லோருக்கும் இழிவுதான் என்றெல்லாம் மக்களுக்கு எடுத்து சொல்லி மதுவை குடிக்காதீர்கள் என்றெல்லாம் சொல்லப்படுகிறது, சட்டங்கள் போடப்படுகிறது. மதுவை குடித்துவிட்டு நீங்கள் வீதியில் ஏதாவது ஒரு பிரச்சனை செய்தால் கைது செய்யப்படும் என்றெல்லாம் சொல்கிறாங்க. ஆனால் எவ்வளவுதான் இழிவான செயலாக இருந்தாலும் என்ன செய்ய மாட்டேங்கிறாங்க, இந்த மதுவை வந்து விடுவதாக இல்லை. அந்த காலத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்தில் மிகப்பெரிய ஒரு இஸ்லாமிய சாம்ராஜ்யம் இருந்துச்சா? சட்டத்தை போட்டு மதுவை கொடுத்தால் கழுத்தை வெட்டிடுவோம்னு சொன்னாங்களா? ஒன்றுமே இல்லை. எப்படிப்பட்ட சஹாபாக்கள் சொல்லுகிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மது ஹராம் என்று சொல்லப்பட்ட உடனேயே மக்கள் எல்லோரும் என்ன செய்கிறாங்க, இனி குடிக்கக்கூடாது. அபு தலஹா என்று சொல்லக்கூடிய ஒரு நபித்தோழர், மதீனாவில் இருக்கக்கூடியவர், அவர் வீட்டில் மது இருக்கிறது, நிறைய பேர் வந்து குடித்து விட்டு செல்வார்கள். அதை என்ன செய்கிறாங்க, அந்த மது அனைத்தையும் அனஸ் ரலியல்லாஹு தஆலா அவங்களுடைய பணியாளராக இருக்கிறார்கள், மது அனைத்தையும் கொண்டு போய் வீதியிலே கொட்ட சொல்லுகிறார்கள். அப்படியே கொட்டப்பட்டது, மது ஆறு ஓடியது.
அப்போ அந்த மதுவுக்காக மிகப்பெரிய ஒரு சட்டத்திட்டங்கள்லாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போடலை. அதே போல் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், யார் பகடை காய்களை உருட்டுவார்களோ, சிலர் அந்த காலத்தில் இருந்துச்சு காய்களை என்ன செய்வாங்க, தாயங்கட்டம் அதை என்ன செய்வாங்க, உருட்டுவார்கள். அந்த மாதிரி உருட்டி விளையாடக்கூடியவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், பன்றியினுடைய இறைச்சி, பன்றியினுடைய இரத்தம், இதில் அவருடைய கையை தோய்த்தவர்கள், அதில் போய் கையை விட்டவர்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த விஷயத்தை அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். அதே போல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், சிலர் சூது விளையாடக்கூடிய மக்கள் இருந்தார்கள், சூது விளையாடுவாங்க. அப்படிப்பட்ட மக்களையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கண்டித்தார்கள். இஸ்லாத்தில் இல்லாத ஒரு மிக மோசமான செயல் என்று. உமர் ரலியல்லாஹு தஆலா மேடையில் பிரச்சாரத்தில் இருந்து கொண்டிருக்கின்ற அந்த நேரத்தில் மது பற்றிய புதிய சட்டம் இறங்கிவிட்டது, இனி என்ன செய்யக்கூடாது, மதுவை கொடுக்காதீர்கள். மது என்றால் என்ன நினச்சிடக்கூடாது, கோதுமை, தேன், பேரிச்சம்பளம், வால் கோதுமை, இது போன்ற விஷயங்களிலிருந்து அதை அந்த காலத்தில் தயாரித்தார்கள். அது தடை செய்யப்பட்டது. அதே போல நபி தோழர்களில் சிலர் மது குடித்த நிலையில் தண்ணி நிறையா மதுவை குடித்திருப்பாங்க, அந்த நிலையில் உயிர் நீத்திருப்பார்கள். அல்லாவின் தூதரிடத்தில் போய் கேட்கப்பட்டது, அல்லாவின் தூதரே, இந்த தோழர் மதுவை குடித்த நிலையிலே இவர் இறந்துவிட்டார், மறுமையில் இவருடைய நிலை என்ன என்று கேட்கும்போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மது ஹராம் என்று எப்போது வந்ததோ அதற்கு பின்னால் யார் குடித்தார்களோ அதுதான் தவறு, அதுக்கு முன்னால் உள்ள செயலை அல்லாஹ் மன்னித்து விடுவான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அதே போல் அபூதர் அவர்களுடைய வீட்டில் அவ்வளவு மது இருந்தது. அவ்வளவு மதுவையும் கொண்டு வந்து வீதிகளிலே கொட்ட சொன்னார்கள். அப்போ இந்த மது அந்த காலத்தில் எந்த மனிதனிடத்தில் உயர்ந்த மது என்று கருதப்பட்டது என்றால் பழைய மது எவனிடத்தில் இருக்குமோ, யாரிடத்தில் இருக்குமோ அவர்தான் செல்வந்தர். அதையெல்லாம் இந்த இறை வேதம் என்ன செஞ்சு தடுத்து நிறுத்திவிட்டது. அதே போல் இந்த வேதம், இது அல்லாஹ்வுடைய வேதம் என்பதற்கு அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா சொல்லக்கூடிய செய்தி என்ன? நூற்றி பதினாலு அத்தியாயங்களாக இப்பொழுது பிரித்து வைத்திருக்கிறோம். முப்பது ஜுசுவாக பிரித்து வைத்திருக்கிறோம். இந்த திருமறை குர்ஆன் எந்த காலத்திலும் யாராலும் பொய்ப்பிக்கப்படவில்லை. அது மட்டுமல்லாமல் முன்னுக்கு பின் முரணாக இருந்ததே இல்லை. மனிதனால் இயற்றப்பட்ட புத்தகங்கள் எப்படி இருக்கும்? ஒரு நாளைக்கு ஒரு செய்தியை சொல்லுவார், இன்னொரு நாளைக்கு இன்னொரு செய்தியை சொல்லுவார். ஆனால் திருமறை குர்ஆன் அப்படி இல்லை. இன்றைக்கு இஸ்லாம் மிக பெரிய அளவில் பரவி கொண்டிருப்பதற்குரிய காரணம் முஸ்லிம்கள் அல்ல, திருமறை குர்ஆன். திருமறை குர்ஆனை பார்த்து படித்து வியந்து இஸ்லாத்தின்பால் ஈர்க்கப்பட்டு மக்கள் கூட்டம் கூட்டமாக இஸ்லாத்தை நோக்கி வரக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். எனவே இப்படிப்பட்ட திருமறை குர்ஆன் புனித புத்தகத்தை கையில் வைத்துக்கொண்டு நம்முடைய செயல்பாடுகள், திருமறை குர்ஆன் நமக்கு என்ன சொல்லுது? யா அய்யுஹல்லதீன ஆமனு, நம்பிக்கை கொண்ட மக்களே, நீங்கள் தொழுகைக்காக அழைக்கப்பட்டால் நீங்கள் என்ன செய்யுங்க, பள்ளிவாசலை நோக்கி விரைந்து வந்து விடுங்கள் என்று நமக்கு திருமறை குர்ஆன் நமக்கு சொல்லித் தருகிறது. அலட்சியமாக இருந்து விடாதீர்கள். ஏனென்றால் திருமறை குர்ஆன் என்பது அதனுடைய நன்மை என்பது மிகப்பெரிய ஒரு பொக்கிஷம். அதன் மீது நம்பிக்கை வைப்பதும் அதை ஓதுவதும் எந்த அளவுக்கு நபி சொன்னாங்க, ஒரு எழுத்துக்கு பத்து நன்மை. ஒரே ஒரு எழுத்து தான் பத்து நன்மை கிடைக்கும், விட்டு விடாதே. அப்போ அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு சொல்லித் தருகிறார்கள், மார்க்கத்தை பின்பற்றக்கூடிய நாம் திருமறை குர்ஆனை படித்து அதன்படி நடக்கக்கூடிய நன்மக்களாக ஆவோம் என கூறி முதல் உரையை நிறைவு செய்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்புல் ஆலமீன். இந்த காலகட்டத்தில் உலக மக்களினுடைய நிலையை நாம் ஒரு முறை கொஞ்சம் பார்த்தால் இன்றைக்கு நாம் நிம்மதியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், எந்த பிரச்சனையும் இல்லை, நிம்மதியாக இருக்கிறோம். ஆனால் இந்த கொள்கையை சொன்ன ஒரே காரணத்திற்காக அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதற்காக அவர்கள் துரத்தி அடித்தாங்க, எதற்காக அவர்கள் மீது தாக்குதல் நடத்தினார்கள்? ஒரே காரணம்தான், அவர்கள் லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற அந்த திருக்கலிமாவை சொன்னதின் காரணமாகத்தான் அவர்கள் இந்த அளவுக்கு என்ன ஆனாங்க, பல துன்பங்களுக்கு ஆளானார்கள். இந்த உலகத்தில் நம்ம பார்க்கிறோம், அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா ஏதாவது ஒரு விதத்தில் எப்படியோ துன்பங்கள் வரத்தான் செய்கிறது, எப்படியோ வரும். மரணமும் அப்படித்தான் வரும். குல்லு நஃப்ஸ் தாயிக்கத்துல் மௌத், நிச்சயமாக சந்திப்போம். இந்த மரணத்திற்கு முன்பாக நம்முடைய வாழ்க்கையை மறுமைக்காக நாம் எப்படி அமைத்துக் கொண்டிருக்கிறோம்? நம்மிடத்தில் இருக்கக்கூடிய இந்த நன்மைகள், இந்த செயல்பாடுகள், நம்மிடத்தில் இருக்கக்கூடிய இந்த உறுதிப்பாடு போதுமா? எந்த அளவுக்கு சஹாபாக்கள் எல்லாம் உறுதியோடு நின்றார்கள். ஆனால் நம்மிடத்தில் அப்படிப்பட்ட ஒரு உறுதித்தன்மை இல்லாதவர்களாக இருப்பதை பார்க்கிறோம். காரணம் என்ன? இந்த உலகத்தினுடைய பொருளாதாரம், அலங்காரம், செல்வம், இதுதான் காரணம். எப்படிப்பட்ட மனிதர்கிட்ட நீங்கள் போய் சொன்னாலும் அவர் என்ன செய்வார்? மறுமை இருக்கும்பார், மரணம் இருக்கும்பார், எப்போ வரும்னு தெரியாதும்பார். ஆனால் அவருடைய தொழுகையை எடுத்து பார்த்தால் மிக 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 குறைவாக இருக்கும். காரணம் என்ன? அவருடைய உள்ளம் அதை சரிவர புரிந்து செயல்படாமல் ஏதோ பெயரளவில் மார்க்கத்தை பின்பற்றக்கூடிய மக்கள் நிறைய பேர் இருக்கிறதை பார்க்கிறோம். சரி, அப்படி இந்த செல்வமாவது நாம் வைத்திருக்கின்ற இந்த செல்வம் இது நம்மை பாதுகாக்குமா? நமக்கு ஒரு பாதுகாப்பை இது தருமா என்று பார்த்தால் அதுவும் இல்லை. இந்த செல்வம் என்பது ஒரு காலமும் நமக்கு என்ன செய்யாது, பாதுகாக்காது. அப்போ பாதுகாக்காத இந்த செல்வத்திற்காக நாம் ஓடுகிற மக்களாக நம்முடைய வாழ்க்கையை செல்வத்தின் பக்கம் செல்பவர்களாக எத்தனை முறை பாருங்கள். ஒரு மனிதர் இருக்கிறார் என்றால் அல்லாஹ் சொல்கிறான், தொழுகை என்பது மூமின்களுக்கு நேரம் குறிக்கப்பட்டது.
அப்போ அந்த நேரம் குறிக்கப்பட்ட அந்த தொழுகை நம்மிடத்தில் எந்த அளவுக்கு அழகான முறையில் அதை நம்பிக்கையோடு நான் தொழாமல் இருக்க மாட்டேன், தொழுகையை கண்டிப்பாக நான் நிறைவேற்றுவேன் என்று சொல்லக்கூடிய நம்முடைய மக்கள், தௌஹீதுடைய மக்கள் எத்தனை பேர் இருக்காங்க? கொள்கையில் இணை வைக்கவில்லை, நாம் வந்து உறுதியாக நிற்கிறோம். ஆனால் செயல்பாடுகளில் எந்த அளவுக்கு செயல்பாடுகள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழகாக சொல்லி காட்டுகிறார்கள். நீங்கள் ஒரு பள்ளிவாசலுக்காக நீங்கள் கொஞ்சம் பொருளாதாரத்தை செலவு செய்தால் நாளை மறுமையிலே அல்லாஹ் ஒரு மாளிகையை கட்டித் தருகிறான். நம்முடைய உள்ளத்தில் அந்த மாளிகைக்காக நம்முடைய பொருளாதாரத்தை நம்ம எங்கேயாச்சும் கொடுக்குறோமா? அப்போ மாளிகை என்பது அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார், சுலபமாக நமக்கு கிடைக்கும். அந்த மாதிரி நல்ல நல்ல விஷயங்களை, நல்ல நல்ல காரியங்களை எல்லாம் நாமும் செய்ய வேண்டும். நம்முடைய மக்களுக்கு, அனைத்து மக்களுக்கும் கொண்டு போய் இந்த மார்க்கத்தை என்ன செய்யணும், கொண்டு போய் சேர்க்க வேண்டும். காரணம், இறுதி தூதர், இறுதி வேதம். நாளை மறுமையில் நமக்கு கொடுத்திருக்கின்ற, இப்பொழுது கொடுத்திருக்கின்ற வாய்ப்பு, நம்மளாம் பெரிய பெரிய இமாமா அதெல்லாம் கொடுத்துருக்க வாய்ப்பை பார்த்தீங்களா? தெரியாதவர்களை எல்லாம் மார்க்கத்தை சரியானதை மட்டும் சொல்லக்கூடியவர்களாகவும் அதை உறுதியாக நிற்கக்கூடியவர்களாகவும் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் ஆக்கியிருக்கின்றான். அதை போல நம்ம என்ன செய்யணும்? எல்லா விஷயங்களிலும், அனைத்து விஷயங்களிலும் அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்ட நன்மக்களாக ஆவோம் என கூறி எனது உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிர்தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.